அழகேசா, என் மொண்டாட்டி இந்த வேஷம் போடும் போதே போடாத போடாதேன்னா நான் அப்படியும் போட்டுக்கின்னு வந்தேன். ஐயோ, இவனு இனிமேல் வந்து இப்படியே இருந்தா நமக்கு அது ஆகாது. அழகேசா, ம் அழகேசா, இனிமேல் வந்து பொறுத்து இருக்க முடியாது. இனிமேல் நம்ம வேலையை நம்ம காட்ட வேண்டியதுதான்.
காட்டுடி காட்டு, அதுக்காக தான் நான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணின்னு இருக்கிறேன். பியூட்டி, ஏன் தயங்குற? நிக்காத, கட்டி புடி.
ஏ காஞ்சா, நீ ஏடா என்ன கத்தி வந்த? டேய், அத போய் பார்த்தா பக்கிரி தட மதிக்கிற என்ன வந்து கத்தி வந்த நீ? என்ன பண்ற பாரு.
இதுக்கு தான்டா அப்பயே சொன்னேன் விக்கெட் டைட்டா போடு டைட்டா போடுன்னு.
என் விக்கு போனாலும் உன் மேல இருக்கிற காதல் மட்டும் போகவே போகாது.
காதல் போவாதா? டேய் காஞ்சா, நீ இன்னும் காஞ்சி போய் தான் சுத்திங்கிறியா?
ஹாய் பியூட்டி, என் பேர் உனக்கு எப்படி தெரியும்?
டேய் எறா கைய, நான் தெரியல ஆம்பளை பொம்பளைன்னு தெரியல உனக்கு, நான் யாருன்னு தெரியல.
நீ என் கனவு கண்ணி.
டேய், காதல் கண்ணி இல்ல பண்ணி இல்லடா, நான் யார் தெரியுமா? இந்த பாரு அழகேசன்டா.
ஆ ஆ அழகேசனா?
காஞ்சா.